நம்மளை பொறுத்த வரைக்கும் இதை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கா மாதிரி தெரியுது இல்லைங்க இந்த ரோப்பு. ஆனா இதை ஒருத்தன் பொக்கிஷமா தூக்கிட்டு திரியறான். வாஷ் பண்றேன்டா அப்படின்னு சொன்னா கூட அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். எங்க போனாலும் தூங்கும் போதும் உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே தூக்கிட்டே திரியறான். நேற்று உண்மையாவே அவன் லீஷை தொலைச்சிட்டாங்க. எங்க தொலைச்சான் அதுக்கு சொல்லவும் தெரியல. அப்புறம் தேடி கண்டுபிடிச்சு குடுக்கறதுக்குள்ள எங்களுக்கு ஒரு வழி ஆயிடுச்சு. பாருங்க, நேற்று ராத்திரி போய் தூங்கிட்டான் அவன். லைட் இல்லைங்க, அதனால வந்து நான் லீஷ் கொடுக்குறேன், அவன் வாங்கிக்கிட்டான். அது பாருங்க, பார்த்தோன்னே அவனுக்கு ஒரே குஷி ஆயிட்டான். அது வாங்கிக்கிட்டு மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டான். தொலைச்சிட்டு சொல்லவும் தெரியல, அது எங்க போட்டானும் தெரியல, அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. மேல இருந்து நாங்க எடுத்துட்டு வந்து மறுபடியும் கொடுத்தோம். வாங்கிக்கிட்டு படுத்துட்டான் பாருங்க. அந்த லீஷை வச்சு மறுபடியும் வச்சுட்டு படுத்துட்டே இருந்தான். சரி, இப்போ உஷாரா இருக்கானா பார்க்கலாம் அப்படின்னு நான் மறுபடியும் அந்த லீஷை எடுத்தேன். அது பாருங்க எப்படி பிடிச்சிட்டான். ஒரு சிலர் கேக்குறீங்க, அது எப்படிங்க லீஷை தூக்கிக்கிட்டே திரிவாங்க, அது எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்க. பாருங்க, அதை விடவே மாட்டான். நேற்று வந்து அவ்வளோ கோவப்பட்டான். அது வந்து தொலைஞ்சிருச்சுன்னு வீடெல்லாம் தேடினான். அப்புறம் தேடி எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ பாருங்க, அதை வாங்கிட்டு வந்து போய் படுத்துப்பான். அந்த அளவுக்கு அதுல அவனுக்கு என்ன ஒரு இது இருக்குன்னு எனக்கு தெரியல. உங்க வீட்டுல இருக்க பெட்ஸ் இந்த மாதிரி இருந்திருந்தாங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அதை வச்சுட்டு பக்கத்துல தூங்கிட்டான். இப்போ வந்து நிம்மதியா தூங்குவான்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.